Wow.
Hello mister, நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, இதுவா? பசங்க ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் சும்மாவே இருக்கக்கூடாது. கைக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டு இருக்கணும்னு எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாரு. அப்பாவோட பேச்சு கேட்டு நடக்கிறதுல ஸ்ரீராமருக்கு அப்புறம் நான் தான் பாத்துக்கோங்களேன். ஆனா நான் ராமன் இல்ல, uday. போட்டோகிராஃபி என்னோட ஹாபி. உங்களை ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். Smile please.
Hello, என்னையே கன்ஃபியூஸ் பண்ண பாக்குறீங்களா? போட்டோஸ் எடுக்கிறதுக்கு இந்த உலகத்துல நிறைய அழகான இடங்கள் இருக்கு. அத போய் போட்டோ எடுங்க. எதுக்காக என்ன போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க?
பருவத்துல பன்னிக்குட்டி கூட அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தீபிகா அனுஷ்கா ரெண்டு பேரையும் கலந்து செஞ்சு வச்ச மாதிரி ஒரு சூப்பர் ஃபிகரா என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறீங்க. It's your mistake. Sorry, I am helpless.
இது வரைக்கும் நீங்க எத்தனை பொண்ணுங்களுக்கு டெலிவரி பண்ணிருப்பீங்களோ? டயலாக சொன்னேன்.
கண்டவங்களுக்கெல்லாம் அப்படியே எல்லாத்தையும் காட்டிட முடியாதுல்ல.
ஹா,
மனசுல இருக்கிறத சொன்னேன்.
பேசியே மைக்கி சொருக பார்க்காத.
ஆ,
காதுல பூவை எடுத்த போட்டோவெல்லாம் டெலீட் பண்ணு. ம்,
உலகத்துல அதிசயங்கள்ல ஒன்னா சேர்க்க வேண்டியதை இப்படி அழிக்க சொல்றீங்களே, உங்களுக்கே அநியாயமா தெரியல?
அதிசயங்களோட லிஸ்ட்ல சேர்றதுக்கு நான் ஒன்றும் தாஜ்மஹால் இல்லை.
அது எல்லாத்துக்கும் மேல கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற தாஜா மஹால்.
என்ன அங்க முணுமுணுத்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, எத்தனையோ மஹால் கட்டினதுக்கு பின்னாடி ஒரு பொண்ணோட அழகு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அழகு உங்ககிட்ட இருக்குங்க.
பேச்சிலே எல்லாத்தையும் கவுத்துருவீங்க போல.
ஸ்டில்ஸ் கூட வித்தியாசமா எடுப்பேங்க.
அதை நான் பார்க்கலாமா?
ஆசையா நீங்க பார்க்கணும்னு கேட்கும்போது நான் எப்படிங்க காட்ட மாட்டேன்னு சொல்லுவேன்? பாக்குறீங்களா?
ம், குடு, நான் பார்க்குறேன். ம், not bad. நானா இவ்வளோ அழகா இருக்கேன்?
ம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பசங்களுக்கு பைத்தியம் பிடிக்க போறது கன்ஃபார்ம்.
ஆ,
நீங்க அவ்வளோ அழகா இருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ்,
ம், ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. இப்போ தானே மீட் பண்ணியிருக்கோம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டுரு. பாய்.
என்ன அப்படி கேட்டுட்டேன்? ஃப்ரெண்டா இருக்கணும்னு தானே கேட்டேன். லவ் பண்றேன் நான் சொன்னேன்.
விட்டா நெக்ஸ்ட் டயலாக் இதான் நீ சொல்லுவேன்னு தெரியும்.
பொண்ணுங்களோட மைண்டு புல்லட் ட்ரெயினை விட ஃபாஸ்ட்டு தான். ஏதாவது பேசணும்னு நினைக்கிறதுக்குள்ளே பதில் சொல்றீங்களே.
ஹாய்.
ஆஹா, என்ன காலேஜோ போ. எந்த பக்கம் பார்த்தாலும் என்கேஜ்டா இருக்கிற டீனேஜ். இப்ப இருக்கிற பொண்ணுங்களாம் போடுற ட்ரெஸ் இருக்கே, மூட வேண்டியதெல்லாம் மூடா மூட்டுட்டு எல்லாத்தையும் ஷோ கேஸ் மாதிரி காட்டினு தெரிஞ்சா எந்த பையன் கையை வச்சுட்டு கம்முன்னு இருப்பான் சொல்லுங்க? கல்ச்சரை கயிறு போட்டு சாவச்சு கொண்டு போய் சுடுகாட்டுல அட்மிட் பண்ணிட்டானுங்க. இதெல்லாம் காப்பாத்துற மாதிரி ஒரு பொண்ணை கண்ணில் காட்டு பார்ப்போம், கண்ணை மூட்டுன்னு தாலி கட்டிடுறேன்.
சிவ சிவா, காலங்காலமா பொண்ணும் பையனும் இடிச்சுக்கிட்டா புக்ஸ் கீழே விழுறது சீக்வன்ஸா இருக்கேப்பா. வேற ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஆ, அப்ப சரி, இவங்க பர்ஸ் வேணா கீழே விழுற மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஐயோ வேண்டாப்பா, இந்த புக்ஸ் கான்செப்டாவது கொஞ்சம் பாக்குற மாதிரி இருக்கு. புக்ஸே இருக்கட்டும் விடுங்க. சரி, அடுத்து என்ன நடக்குதுன்னு பாருங்க.
கண்ணே காதலி, கண்ணால் காதலை சொன்னாய். முதல் நாள் கண்டதும் மனம்தான் உடைந்ததே சில்லாய். கண்ணே காதலி.
சாரி.
நானும் தாங்க சாரி.
என்ன இது?
கிளாஸ்ல நோட்ஸ் எடுத்துக்க சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தான் இது.
ஓ அப்படியா, ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க.
கலாய்க்கிறீங்க.
கண்ணே காதலி, கண்ணால் காதலை சொன்னாய்.
உடனே அர்ஜென்ட்டா ஒரு தாலி ஆர்டர் கொடுக்கணும்.
முதல் நாள் கண்டதும் மனம்தான் உடைந்ததே சில்லாய்.
ஏய் நில்லுடி, நியூ என்ட்ரியா?
ஆ, அந்த பொண்ணு முன்னாடி ஹீரோவா சீன் போடுறதுக்கு இதை விட ஒரு பெட்டர் சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. Commander Harshit. Boss boss boss, என்ன பாசு நீங்க கலர் கலர் பட்டாம்பூச்சியெல்லாம் பார்த்த உடனே ஓடி வந்து பிடிக்க வரீங்க?
ஆ, யார்ரா நீ?
ஐ ஆம் ஹர்ஷித். காலையிலேயே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஃப்ரெஷ்ஷாக காலேஜுக்கு வந்திருக்கிற ஃப்ரெஷர், உங்களோட ஜூனியர். அது என்னன்னா சீனியர், இந்த பசங்கெல்லாம் வாழ்க்கையில நாசமா போறது இந்த மாதிரி பொண்ணுங்கனால தான். இந்த பொண்ணுங்களாம் இருக்காங்களே, நமக்கெல்லாம் ஸ்லோ பாய்சன் பாஸ். நம்மள வாழவும் விட மாட்டாளுங்க, சாவும் விட மாட்டாளுங்க. இந்த மாதிரி பொண்ணு சகவாசலாம் நமக்கு தேவையா சீனியர்?
மச்சா பிரின்சிடா, எஸ் ஆயிருங்கடா.
டேய் ஓடிடுங்கடா ஓடிடுங்கடா.
நான் இப்பதான்டா ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள. சரி போங்க, நான் உங்களை அடுத்த தடவை பார்த்துக்கிறேன்.
Thanks.
<laughs> இருக்கட்டும், இதுக்கெல்லாம் போயிட்டு.
உங்களுக்கு என்னை பத்தி தெரியாதுங்க, நான் ரொம்ப சாஃப்ட்டுங்க. படிக்கிற வயசுல பசங்க ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? I hate such kind of boys. நீங்க வர அஞ்சு நிமிஷம் லேட்டா இருந்தா கூட நான் தாங்க முடியாம அழுதுருப்பேன் தெரியுமா?
இப்போ என்னங்க நடந்து போச்சு? எதுக்காக அழுது நிற்கிறீங்க? ப்ளீஸ் அழாதீங்க. நீங்க அழுகிறது யாராவது பார்த்தாங்கன்னு வைங்க, எல்லாரும் நான் தான் ஏதோ கசமுசா பண்ணிட்டேன்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு அழாதீங்க.
Any problem?
வந்துட்டார் ஆஃபீஸரு. பசங்க இந்த மாதிரி அழுதுட்டு நின்றுட்டு இருந்தானுங்கன்னு வச்சுக்க, எவனும் வரமாட்டானுங்க. அதே ஒரு பொண்ணு கண்ணில் லைட்டா கண்ணீரை பார்த்தா போதும், ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாரும் பஸ் புடிச்சுன்னு வந்துருவானுங்க.
இவர் ஒன்றும் என்கிட்ட பிரச்சனை பண்ணல, அது வேற பசங்க. இவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணி காப்பாத்தினாரு.
ரொம்ப சாரி ப்ரோ, மேட்ரு என்னன்னு தெரியாம.
ஆஹா, எல்லாம் நடக்கும். என்ன பிரச்சனையே தெரியாம பசங்க உள்ள நுழையிறது எவ்வளோ காமனோ, பிரச்சனை வந்துருச்சுன்னா டப்புன்னு சாரி கேட்டுறது அதை விட common. By the by, I am Harshit, first year civil engineering. இவங்க
I am R O E, same class.
What a coincidence guys, நானும் அதே கிளாஸ்ல தான் ஜாயின் பண்ணிருக்கேன். Hi Uday.
Hi.
ம், இந்த பயப்புள்ள தேறிடும் போல இருக்கே. சரி நடங்க, கிளாஸுக்கு போவோம்.
ம் யா.
சொன்னா கேளு, பின்னாடி வராத. வேணாண்டா. சோ சீ போ அந்த பக்கம். எல்லாரும் முன்னாடி என் மானத்தை வாங்காதடா.
அங்க பாரு அவன.
ஷூ போ போ சீ போ அந்த பக்கம். ஷூ போகிறல்ல.
ஹே நாயே, ஏன் அந்த நாயை துரத்துற? போ போ போ. Shoe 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 shoe. என்னங்க இது, குரங்கு மாதிரி மரத்து மேல ஏறி உட்காந்துருக்கீங்க? கீழே இறங்கி வாங்க.
இல்ல அந்த நாய்
அது போயிருச்சுங்க.
எங்க போச்சு? இறங்குனா மறுபடியும் வந்துடும். Bloody dog. நான் இந்த இடத்துக்கு வந்ததுல இருந்து என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்குங்க. உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, போயிருன்னு சொன்னா கேட்க மாட்டேதுங்க.
அதான் சொல்றேன்லங்க, அது போயிருச்சுங்க. நீங்க கீழே இறங்கி வாங்க.
ஆ தடி, இது வரைக்கும் அசிங்கப்பட்டதே போதும். இறங்கலைன்னா இன்னும் அசிங்கமா போயிடும்.
பார்த்து வாங்க, கையை பிடிச்சுக்கோங்க.
தேங்க்யூங்க.
It's okay.
சரியான டைமுக்கு வந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
அது பரவாயில்ல. என் பேரு Anna, first year civil engineer படிக்கிறேன். அப்படியே உங்களை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
நம்மளை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா நிறைய சொல்லுங்க.
ஹா, ஏன் ராமாயண கதையா?
அவ்வளோ பெரிய கதையெல்லாம் கிடையாதுங்க. டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன், அப்போ கேட்டுக்கோங்க. இப்போதைக்கு பேர் மட்டும் சொல்கிறேன். I'm Nirbhay.
ம், ஆளை விட பேரு தான் நல்லா இருக்கு.
அப்புறம் உங்க காட்டுல மழை எப்படி இருக்கு?
மழைலாம் வருது, ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு வர மாட்டேங்குது. விளைச்சலும் நல்லா தான் ஆகுது, ஆனா என்ன பிரயோஜனம், அறுவடை பண்ணதான் ஆள் இல்ல.
என்ன?
ஒன்னும் இல்ல, கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்னு கேட்டு போலாம் வாங்க. இங்க வெயிலா இருக்கு.
சரி வாங்க கிளாஸுக்கு போவோம்.
என்னங்க காலேஜ்க்கு வாட்ச்லாம் கட்டிட்டு வரீங்க, ஒரு நோட் எடுத்துட்டு வர மாட்டீங்களா?
காலேஜ் வரும்போது நோட் எடுத்துட்டு வந்தாங்க, நாய் துரத்துனதுல எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. தோ இங்க இருக்குங்க நோட்டு, பாத்தீங்களா? சொன்னேன்ல.
ம். ஹலோ பையா.
பையாவா? அப்படியா இருக்கிற?
இங்க first year
civil engineering class தேடிட்டு இருக்கீங்களா?
எக்ஸாக்ட்லி. உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாங்க எல்லாரும் அதே கிளாஸ் தான். நாங்களும் அங்க தான் போய்கிட்டு இருக்கோம். Follow me.
Mister,
ஆ,
உங்க காலு கீழே கரப்பாம்பூச்சி.
ஐயோ எங்க எங்க?
அது சரி, நீ நிர்பை தானே?
ஆமா, நீ?
சின்ன வயசுல வெறிக்க வெறிக்க ஈவில் டெட் படத்தை பார்த்துட்டு கிளாஸுக்கு வராம லீவ் போட்டுட்டு இருந்தியே, அந்த நிர்பை தானே?
ஆடா ஆமாப்பா ஆமா. நீ யாரு?
தூ பயந்தாங்குழி நாயே, இன்னும் நீ அப்படியே தான் இருக்க. நான் தான்டா uday.
uday?
அதான்டா எப்பவுமே அந்த ஜன்னல் பக்கத்திலே உட்காந்துருப்பனே.
ஆமா, ஜன்னல் உதயா.
ஆ
ஐயோ, கிழிஞ்ச ட்ரௌசர் போட்டுக்கிட்டு மூக்கெல்லாம் ஒழுகிக்கிட்டு ஐஸ்கிரீமை சப்பிட்டே வருவியே, அந்த uday தானே?
அட நன்னாரி பையில, இப்ப அது தேவைதானா?
டேய் மச்சான், எப்படிடா இருக்க? எவ்வளவு நாளாச்சுடா உன்னை பார்த்து. ஸ்கூல் டேஸ்ல நம்ம எப்படி இருந்தோம்.
நீ ஆளே மாறிட்டடா.
என்ன ஒரு ஃபிளாஷ்பேக்கு.
ஓ
ஏங்க நில்லுங்க, நீங்க உங்க பேரை சொல்லவே இல்லையே.
ம், பேர்ல என்ன இருக்கு? என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க.
ம்
பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீடம் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்துட்டீங்க என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு ஓகே தானா?
டேய்
அவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை பாஸ். கிளாஸ்
நான் வேணா உங்களுக்கு கம்பெனி கொடுக்கட்டுமா?
வேணுன்றப்போ நானே உன்கிட்ட வாயை திறந்து கேட்குறேன். அப்ப நீ கொடுத்தா போதும்.
இப்ப ஏதாச்சும் வாய்ப்பு?
இங்க மூடு இல்லை, ஒருத்தருக்கு மூடு இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. <laughs>
மூடுக்காக காத்துட்டு இருந்தா நம்ம எப்படிங்க வளர்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஷிப்பை?
ஹா? <laughs>
நீங்க மூடு வரும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிக்கோங்க. இப்போதைக்கு என் ஃப்ரெண்ட்ஸை உங்களுக்கு இன்ட்ரோ பண்றேன். இவன் பேரு நிர்பை, அப்புறம் இவன் ஹர்ஷித்,
ஹாய்
ஹாய்
இது ஆரோகி, அவங்க ஏனா.
ஹாய்.
Hi
hi
hi.
Hi
hi hi hi hi.
hi. எத்தனை ஹாய்டா, போதும்டா.
சரி வாங்க போலாம்.